ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எஸ் ஆமாம், the wait is over. இப்போ வந்து பிக் பாஸோட அந்த ஃபஸ்ட்டு ப்ரமோ சூப்பராக வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ப்ரமோ வந்து பார்க்கவே நல்லா தெரியா இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, விஜய் சேதுபதி வந்து ஆளும் புதுசு ஆட்டமும் புதுசு அப்படின்ற ஒரு டேக்கோடு இப்போ வந்து என்ட்ரு ஆயிருக்காரு. அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா பப்ளிக் வந்து சொல்கிறாங்க, எப்படியெல்லாம் நடந்துக்கணும் பிக் பாஸ்குள்ளார உள்ள வந்து நீங்கள் போயிட்டீங்கன்னா அப்படின்ற மாதிரி பல ஐடியாஸ் வந்து பப்ளிக் வந்து கொடுக்குறாங்க. சாட்டர்டே சண்டே ஆனால் பம்முவாங்க, மற்ற நாள்லாம் எகுருவாங்க அப்படின்ற ஒரு நோட்லேருந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஐடியாஸ் வந்து கொடுக்குறாங்க. வாழைக்காய் பஜ்ஜி மாதிரி வளவளன்னு பேசாதீங்க, மிளகா பஜ்ஜி மாதிரி நறுக்குன்னு விஷயத்தை முடிங்க அப்படின்ற மாதிரி ஒரு பாட்டி வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த இலகுன மனசெல்லாம் வந்து டுவெல் பியோட நிப்பாட்டிக்கோங்க, பிபியில் இலகுன மனசெல்லாம் வேண்டாம் அப்படின்ற மாதிரியும் அந்த எல்லாமே சொல்கிறாங்க. அதாவது இந்த பப்ளிக் வந்து இத்தனை நாள் வரைக்கும் பிக் பாஸ் ஷோவில் என்னெல்லாம் நடக்கும் அப்படின்றத கிராஸ் பண்ணி வச்சிருக்காங்களோ அதை எல்லாத்தையுமே விஜய் சேதுபதி கிட்ட அடுக்கடுக்கா பப்ளிக் வந்து சொல்ற மாதிரியான ஒரு ப்ரமோ தான் இது. குரூப்பிசம் வேண்டாம், அதே மாதிரி ஆள் யாரு அப்படின்றதெல்லாம் பார்த்து இது பண்ணுங்க. காய்கறியில வேணா நிறங்களை வந்து வச்சு கண்டுபிடிச்சிடலாம், ஆனால் வந்து மனுஷங்களை அவ்வளோ சீக்கிரமாக நம்ம வந்து கண்டுபிடிக்க முடியாது அப்படின்ற மாதிரிலாம் சின்ன சின்ன நோட்ஸை வந்து அங்கங்கே வந்து திணிச்சிருக்காங்க. யாருக்கு எந்த கார்டு கொடுக்கணும்னு தெரியும்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குட்டி பையனை வச்சு எல்லாம் சொல்ல வச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான ஹின்ஸோட தான் ப்ரமோ வந்து ஷூட் பண்ணியிருக்காங்க. ப்ரமோவே பார்க்க ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக நல்லா தான் இருக்குது. இதே மாதிரி ஷோவை இன்ட்ரெஸ்டிங்காக போக கண்டஸ்டன்ஸ் லிஸ்ட் பார்த்தாவே நமக்கு வந்து தெரிஞ்சிடும். ஆனால் இப்போ உறுதியாக வந்து பார்த்தீங்கன்னா தீபக் இருக்காங்க இல்லையா, தமிழும் சரஸ்வதியும் தீபக், அவர் வந்து கண்டிப்பாக வராங்க அப்படின்ற மாதிரி வந்து நைன்டி நைன் பர்சன்ட் உறுதியாயிடுச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பவித்ரா, இந்த ஈரமான ரோஜாவேல வந்தாங்க இல்லையா பவித்ரா, அவங்க வராங்க அப்படின்ற மாதிரிலாம் சில ஹின்ஸ் எல்லாம் வந்து வந்துட்டே தான் இருக்கு. ஆனால் பாதி லிஸ்ட் வந்து உண்மையாக இருக்கும், பாதி லிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கே தெரியாத மாடல்ஸ் எல்லாம் கொண்டு வந்து இறக்கி குழப்பி விட்டுருவாங்க எப்பயுமே. ஆனால் இந்த தடவை என்ன பண்ண போறாங்கன்னு தெரில. லாஸ்ட் டூ சீசன்ஸ் வந்து போரிங்காக இருந்ததுனால இந்த சீசனை வந்து ஹிட் அடிச்சே ஆகணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட தான் வந்து டீம் வந்து இருக்காங்க. அது எந்த அளவு நிறைவேற போகுது அப்படின்றத வந்து ஆட்டத்தை பார்த்தா தானே தெரியும். களமும் முக்கியம், ஆட்டமும் முக்கியம், கண்டஸ்டன்ஸும் முக்கியம், ஹோஸ்ட்டும் முக்கியம் அப்படின்ற மாதிரி பப்ளிக்கோட வியூஸும் ரொம்ப ரொம்ப முக்கியம் இல்லையா? பப்ளிக் வந்து யாரை பிடிக்குது, இவங்க யாரை சேவ் பண்ண போறாங்க, யாரை எலிமினேட் பண்ண போறாங்க அப்படின்றது எல்லாத்தையுமே நம்ம வந்து ஷோ ஆரம்பிச்சதுமே வரிசையாக வந்து போட ஆரம்பிச்சிடலாம். தொடர்ந்து வீடியோஸ்க்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கான்ல ஆல் சிம்பல் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.